எல்லோருக்கும் தொந்தரவு கொடுக்கக்கூடிய ஆட்சி. இந்த ஆட்சியினால யாருக்கும் ஒரு பைசா லாபமோ பிரயோஜனமோ இல்லை. நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேங்க. நேத்து நம்முடைய முதலமைச்சருடைய குடும்பத்தை சார்ந்திருக்கக்கூடிய அக்கா கனிமொழி அவங்க ஒரு கூட்டத்தை போடுறாங்க. எதுக்கு ஐயா கூட்டத்தை போடுறீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக, நல்லா யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் திமுக சார்பா அவங்க மக்கள்கிட்ட என்ன செய்யணும் அப்படிங்கிற வாக்குறுதியை கொடுப்பதற்காக ஒரு கூட்டமா, அதற்கு ஒரு தலைவர் கனிமொழி அவர்கள். நான் கேட்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் தேர்தல் வாக்குறுதி ஐநூத்தி பதினொன்னு கொடுத்தீங்க. இதுவரை முழுமையாக ஐம்பத்தி ஒரு வாக்குறுதியை கூட நிறைவேற்றல. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதியை நீங்க நிறைவேற்றல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குறுதிக்காக ஒரு குழு போட்டு அந்த குழுக்கு தலைவியாக கனிமொழி அவங்களை போட்டுறீங்கன்னா இது ஆட்சியா டிராமா கம்பெனியா? திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை தினமும் டிராமா நடத்தக்கூடிய டிராமா கம்பெனி. மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றல, அதுக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குறுதிக்காக ஒரு குழு. அன்பு சொந்தங்களே, உங்களிடம் மூன்றே மூன்று தேர்தல் வாக்குறுதியை மட்டும் இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆசிரியர்கள் கைது, திமுக தேர்தல் வாக்குறுதி நூத்தி எழுபத்தி ஏழு. இரண்டாயிரத்தி பதிமூன்று டெட்டு பரீட்சையில யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்கிறாங்களோ அவங்களுக்கு பணி நியமனம் வாங்குவோம் என்று அவர்களும் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. ஐயா, நான்